வணக்கம் Tamilvoice viewers. நம்ம உடம்புல சிறுநீரகம் வந்து ரொம்பவுமே முக்கியமான வேலை செய்யுது. என்ன வேலை செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தை வந்து தொடர்ச்சியா வடிகட்டி அதுல இருக்கக்கூடிய கழிவுப் பொருட்களை வந்து சிறுநீர் மூலமா வெளியேறுது. அஹ் நம்முடைய மோசமான வாழ்க்கை முறை இல்லைன்னா உணவு முறை இன்னும் பல காரணங்களால இந்த சிறுநீரகத்துல வந்து நச்சு பொருட்கள் சேர்ந்துருது. இந்த மாதிரி நச்சு பொருட்கள் அதிகமா சிறுநீரகத்துல சேரும் போது என்ன ஆகும் பாத்தீங்கன்னாக்க, இந்த சிறுநீரகம் வந்து அதிகமா உழைக்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி தொடர்ச்சியா அதிகமா வேலை செஞ்சுட்டே இருந்துச்சு அப்படின்னாக்க அது வந்து ஒரு காலகட்டத்துல அந்த Kidney, அதாவது அந்த சிறுநீரகம் வந்து செயலிழந்து போயிடும். இதை நம்ம வந்து இயற்கையான முறையில எப்படி வந்து கியூர் பண்ணலாம், இந்த சிறுநீரகத்துல சேரக்கூடிய அதிகப்படியான நச்சு பொருட்களை நம்ம எப்படி வந்து வெளியேற்றலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, பார்ஸ்லி இலைகளை பயன்படுத்தி நம்ம வந்து ஆஹ் இந்த சிறுநீரகத்துல சேரக்கூடிய நச்சு பொருட்களை வந்து வெளியேற்றலாம். இந்த பார்ஸ்லி இலைகள்ல இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, vitamin A, vitamin C, vitamin K, folate சத்து, இரும்பு சத்து, இந்த மாதிரி சத்துக்கள்லாம் அதுல இருக்கு. இது எப்படி வந்து சிறுநீரகத்தை சுத்தம் செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்த பார்ஸ்லி இலைகளை நம்ம வந்து சாப்பிடும்போது சிறுநீருடைய உற்பத்தியை வந்து அதிகரிக்கும். இது மூலமா சிறுநீரகம் வந்து சுத்தமடையுது. இதை வந்து நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பார்ஸ்லி இலை வந்து ஒரு ஒரு கட்டு எடுத்துக்கோங்க, அரை எலுமிச்சை பழ சாறு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேன், எட்டு கப் தண்ணி. இது எப்படி செய்யணும் அப்படின்னாக்க, இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்கும் போதே இந்த பார்ஸ்லி இலைகளை கட் பண்ணி சின்ன சின்னதா கட் பண்ணி அதை போட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேம்ல வந்து அது கொதிக்கணும். அதுக்கப்புறமா அதை இறக்கி வச்சுட்டு இதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா வடிகட்டி அதுல வந்து மீதி இருக்கக்கூடிய எலுமிச்சை பழ சாறு, தேன் இது எல்லாத்தையும் வந்து இதுல மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வந்து இதை பருகலாம். ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு வந்து ஒரு கப் இல்லைன்னா ரெண்டு கப் அளவுக்கு நம்ம வந்து இதை பருகலாம். இந்த மாதிரி தொடர்ச்சியா செய்யும்போது சிறுநீரகம் வந்து எந்தவித ஆஹ் நச்சு பொருட்களும் இல்லாம சிறந்த விதத்துல வந்து இயங்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதோடைய வேற சில ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் எடை குறைச்சிக்க உதவியா இருக்கும். சர்க்கரை சர்க்கரை வியாதி இருக்கவங்க, சுகர் பிரச்சனையால அவதிப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல மருந்து. ஆர்த்ரைட்டிஸ் இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல மருந்து. ஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமையும் இது வந்து தடுக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.